வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் இருபத்தைந்தாவது ஆண்டு விழா திருமண கொண்டாட்டம் வந்து நம்ம சுபத்ரா பாஸ்கருக்கு வந்து களை கட்டுது. நம்ம இசை அழகா பர்தாவை போட்டு வந்து பியூட்டிஷியனாக வந்து நல்லாவே வந்து நம்ம சுபத்ராவை வந்து அலங்காரம் பண்ணிடுறாங்க. ஒரு கட்டத்தில் சுபத்ரா வந்து அந்த அலங்காரம் பிடிச்சி போய் வந்து ரொம்ப சந்தோஷம், நான் இவ்வளோ அழகாக இருக்கேன் உங்கள் கைவண்ணத்தால் அப்படின்னு வந்து நம்ம இசையை வந்து பாராட்டுறாங்க. இசை வந்து அங்கேருந்து கிளம்பி மறுபடியும் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி நம்ம சுபத்ராவுக்கு சின்ன மருமகளாக வந்துட்டாங்க. ஆனால் சுபத்ராவின் நெருங்கிய தோழி ஒருத்தங்க வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து வராங்கங்க. அவங்க ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. அந்த கிஃப்ட்டு வந்து செம வந்து சந்தோஷத்தை சுபத்ராவுக்கு கொடுக்குது. எவ்வளோ நாள் தான் நீ பிஸ்னஸ்ஸு இந்த வீடு அப்படின்னு வந்து நீ கவனிச்சுட்டு இருப்ப, நீனும் பாஸ்கரும் சந்தோஷமாட்டு இன்ப சுற்றுலா சென்று வாருங்க, அதுக்கான டிக்கெட் இது அப்படின்னு வந்து அதை புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சந்தோஷமான கிஃப்டை வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்து அதிர்ச்சியில் வந்து நம்ம ஸ்ரீஜா வந்து இருக்கிறாங்க. இவளை போட்டு தள்ளலாம் அப்படின்னு வந்து நான் ஸ்கெட்சு போட்டு வச்சிருந்தா இவ இங்கேருந்து தப்பி போறதா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ஸ்ரீஜா பயங்கர ஷாக்கிங்காக இருக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்துல தான் நம்ம பார்க்க போறோம். சுபத்ராவுக்கு வந்து அலங்காரம் பண்ண நம்ம இசை வந்து ஒரு முஸ்லீம் லேடியாட்டு வந்து பர்தா போட்டு வந்து அசத்துறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம சுபத்ராவுக்கு முகத்துக்கு வந்து எது எல்லாம் போட்டால் அழகா இருக்குமோ அதை பார்த்து பார்த்து வந்து போட்டு அப்படியே வந்து அலங்கரித்து நம்ம சுபத்ரா வந்து யங் ஸ்டேஜுக்கு ஆன மாதிரி கொண்டு வராங்க. இவ்வளோ அழகா பண்ணிட்ட, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம பாஸ்கர் வந்து சுபத்ரா அழகுல சொக்கி விழுறாங்க. இதை பார்த்த நம்ம சிந்தாமணி கொதிக்கிறாங்க. வேலைக்காரி வீட்டுக்கு வேலைக்கு வந்தவ இப்போ எங்க அண்ணனை வந்து அபகரிச்சு இந்த சொத்தெல்லாம் ஆட்டையை போட்டு இவ பெரிய பிஸ்னஸ் மேன் கொண்டாடிட்டு இருக்கா. இந்த வேலைக்காரி மேக்கப் இல்லாம இன்னைக்கு வந்து அப்படியே வந்து எல்லாத்துக்கும் மூக்க உடைக்கிற மாதிரி அவ வந்து வேலைக்காரியாட்டே இன்னைக்கு இருந்திருப்பா அப்படின்னு வந்து நினைச்சா, இப்போ வந்து பியூட்டிஷன் வந்து இவ்வளோ அழகா பண்ணி அவளை ஒரு பிரிட்டியா மாத்தி விட்டுட்டாங்களே அப்படின்னு வந்து சும்மா கடுப்பு நம்ம சிந்தாமணிக்கு. அதே நேரத்துல பார்த்தோம்னா நம்ம ஸ்ரீஜா இந்த மேக்கப்போடு நீ போய் சேரணும், அதுக்காக தான் நானே இருக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல திட்டம் போட்டு வகுத்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல வந்து நம்ம சுபத்ராவின் நெருங்கிய தோழி ஒருத்தங்க வருகை தாராங்க. அவங்கள கண்ட உடனே நம்ம சுபத்ரா அப்படியே வந்து சந்தோஷப்படுறாங்க. நீ வர்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வரையறுக்கிறாங்க. அதே நேரம் நம்ம சுபத்ராவை பார்த்து இவ்வளோ அழகா இருக்க சுபத்ரா, இதனாலதான் பாஸ்கருக்கு ஒன்றை பிடிச்சு போச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நீ அவ்வளோ அழகா இருக்க அப்படின்னு வந்து சுபத்ராவை பார்த்து சொல்றாங்க. சரி நான் உனக்கு ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம பல்லவி பக்கத்துல நின்று பார்த்து சொல்றாங்க, என்ன ஆண்டி கிஃப்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு கிஃப்ட் எங்க கையில ஒன்றும் காணோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. கையில இல்லாட்ட என்ன, சுபத்ராக்கு என் நான் அவன் அவன் மேல வச்சிருக்க என்னோட அன்பு வெளிப்படுத்துறதுக்கு நான் கிஃப்ட் கொடுக்க தான் போறேன், அது சுபத்ராவுக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் என்ன கிஃப்ட்டு சொல்லு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தான் நீனும் பாஸ்கரும் சந்தோஷமா நீங்க ரெண்டு இந்த மூணு நாளைக்கு இங்க பிஸ்னஸ்ஸு தொழில் வீடு இதெல்லாத்தையும் விட்டுட்டு நீ ஃப்ரீயாட்டு உன் கணவரோட இன்ப சுற்றுலா போகணும், அதுக்கான டிக்கெட்டு தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன், அதுக்கு போட்டு வச்சாச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் வெளிநாடு தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் என்ன இந்த வயசுல எங்களுக்கு எதுக்குப்பா இதெல்லாம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சும்மா இரு சுபத்ரா, நீ வந்து பாஸ்கர் கூட நீ சந்தோஷமா வந்து ரெண்டு மூணு நாளைக்கு ஸ்பெண்ட் பண்ணிட்டு வா, இந்த வீடு வாசல் எல்லாத்தையும் மறந்து உன் புருஷன் கூட நீ தனியா வந்து ஸ்பெண்ட் பண்ணி சந்தோஷமா இருக்கதான் இந்த டிக்கெட்டு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஸ்ரீஜாவுக்கு பயங்கர கோவம் வருது. என்னடா நம்ம இவளை போட்டு தள்ள டிக்கெட்டு போடு செட் பண்ணி வச்சிருந்தா இவ டிக்கெட்டை போட்டு இவளை வெளிநாட்டுக்கு நம்ம கண்ணுல இருந்து தப்பதுக்கு இவளுக்கு தோழி வந்து செட் பண்ணியிருக்காளா அப்படின்னு வந்து கோபத்தோட இருக்கிறாங்க ஸ்ரீஜா. எப்படியாவது எங்க அம்மாவை நான் இழந்து கஷ்டப்பட்டது போல இங்க வந்து ராகவும் அதே நேரம் விஷாலும் வந்து கஷ்டப்படணும், எங்க அப்பா வந்து எங்க அம்மாவை இழந்து கஷ்டப்பட்ட மாதிரி இந்த பாஸ்கர் கஷ்டப்படணும், அதுக்காக தான் இந்த வீட்டுக்கு நான் வந்து மருமகளா காலடி எடுத்து வச்சிருக்கேன், எங்க திட்டம் தான் நிறைவேறணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செம்மையா வந்து நம்ம ஸ்ரீஜா வந்து யோசித்துக்கிட்டே இருக்காங்க. அதோட பார்த்தோம்னா இந்த மீனாட்சி அவங்க வந்து ஸ்ரீஜாவின் அப்பா ஒரு பெரிய பாடகர் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு கொடுக்குறாங்க. நம்ம சுபத்ராட்ட என்ன சொல்ற, ஆமா அவர் ஃபேமஸான மியூசிக் டைரக்டர் அப்படின்னு வந்து அவருக்கு பேர சொல்லாங்க. அதிர்ச்சியில நம்ம சுபத்ரா இருக்காங்க. அத்தை மாமாவை தான் வந்து இவ பிர பித்தலாட்டம் பண்ணி போலியாட்டம் நடிக்க வச்சான்னு நம்ம நினைச்சா, இப்போ பார்த்தா இவ வந்து அப்பாவை கூட போலியா தான் செட் பண்ணியிருக்காளா, என்ன இவ அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. உண்மையாட்டே விஷால லவ் பண்ணியிருந்தா இந்த ராகவ கல்யாணம் பண்ண மனம் வந்திருக்காது. ஆனா இப்போ ராகவ வந்து கல்யாணம் பண்ணியிருக்கானா இவ கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு திட்டத்தோட தான் வந்து அப்பா கூட வந்து ஏமாத்தி தான் வந்திருக்காங்க அப்படின்னு வந்து யோசிக்க நேரம் தான் நம்ம இசை வந்து பாடின பாட்டை திருடி பாடினதானே அவரோட ஒய்ஃபு. அப்போ ஏதோ சூட்சமத்தோட இந்த வீட்டு மருமகளா அடி எடுத்து ஸ்ரீஜா வச்சிருக்காளா, ஒன்றும் புரியலையே, ஏதோ ஒரு விஷயம் இவட்ட இருக்கு, அவ மறைச்சிட்டு இருக்கான், நம்ம கேர்ஃபுல்லாக தான் கையாளணும் இதை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சுபத்ரா. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜா என்ன ஆச்சு அத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மேலே ஏதோ டவுட் வந்துடும் போல இருக்குது. அவள் ஏன் வந்து இசை பக்கம் நைஸாக போகிறா, நம்மளை கண்டாலே வந்து விலகுறா, இசை கெட்டுன கடுத்து கொடுத்த புடவையை கட்டி இப்போ அலங்காரமும் செமையாக பண்ணி இருக்கிறா. இதுக்கெல்லாம் வந்து ரீசன் வந்து விஷால் வந்து காஃபியை புடவையில தட்டி விட்டதா இருந்தாலும் இவ உள் மனசுல என்ன பற்றிய வேற ஏதோ ஒன்று ஓடுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. இந்த மீனாட்சி இந்த வீட்டை விட்டு போயிடுவா போயிடுவா நீ கங்கணம் கட்டுனா இந்த மீனாட்சி நம்ம உயிரை எடுக்காம இங்க இருந்து நழுவ மாட்டா போல இருக்க, இவ நம்ம திட்டத்தை எல்லாம் சொதப்பியும் விட்டுருவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபத்தோட இருக்கிறாங்க. அதே நேரம் மீனாட்சி சொல்றாங்க நம்ம சுபத்ராட்ட வந்து, இந்த பாரு நீ இவ்வளோ தூரம் வந்து மூத்த மருமக ஸ்ரீஜா மேலே நம்பிக்கை வச்சு அவள் அப்பாவை கூட மாற்றி வச்சிருக்கானா ஏதோ ஒரு திட்டத்தோட தான் இருக்கிறா, அதில் நீ உஷாரா இரு சுபத்ரா அப்படின்னு சொல்லிட்டு உன் சின்ன மருமக நல்லவ, அவளை பார்க்க உன்னை சின்ன வயசுல பார்த்த மாதிரி இருக்குது சுபத்ரா, நீ அந்த சின்ன மருமகளை வந்து நல்லாவே கவனிச்சிக்க, அவள் பாவம், அவளை பார்த்தாலே எனக்கு தெரியுது அவள் உன் மேலே வச்சிருக்கிறது உண்மையான அன்பு அப்படின்னு சொல்ல நேரம் அது எனக்கு நல்லாவே புரியுது. ஆனால் வந்து இந்த ஸ்ரீஜா ஏன் இப்படி எனக்கு என்னை ஏமாத்திருக்கா, அவள் எந்த நோக்கத்தோட இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா அப்படின்னு எல்லாம் கண்டுபிடிக்கணும். மீனாட்சி நீ இந்த விஷயத்த எனக்கிட்ட சொன்னது எவ்வளவோ நல்லதுக்கு தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஏதாவது ஒரு பிரச்சனைனா சொல்லு மீனாட்சி அப்படி சொல்கிறாங்க. நான் வருவேன், ஏன்னா இப்போ எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மீனாட்சி அங்கேருந்து கிளம்புறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஸ்ரீஜா எப்படி மீனாட்சி கிளம்பியாச்சு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து நினைச்சாலும் நம்ம சுபத்ரா கிட்ட உண்மையை கக்கிட்டு தான் மீனாட்சி போயிருக்காங்க. சுபத்ராவுக்கு நம்ம ஸ்ரீஜாவின் உண்மையான முகம் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஆனால் இனி வந்து இவட்ட கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும், இவ எந்த நோக்கத்தோடு இந்த வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு தான் புரியலை அப்படின்னு வந்து மண்டையை பிச்சுக்கிட்டு நம்ம சுபத்ரா வந்து யோசித்துக்கிட்டே இருக்கிறாங்கங்க.